நாடாண்ட நாடார் வரலாறு. நாடன் எனும் சொல் சங்க காலம் தொட்டு வழக்கில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கும் நாடன் எனும் குலப்பெயர் அமைந்து காணப்பட்டமையினை சங்க இலக்கியங்கள் தெளிவாக எடுத்துரைக்கின்றன. நாடன், நாடான், நாடாழ்வான், நாடாக்கள், நாடாழ்வி எனும் பெயர்கள் நாடாரின மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்தமையினை கடம்பூர் கல்வெட்டு காலம் 11ஆம் நூற்றாண்டு, தூத்துக்குடி மாவட்டம் எள்ளுவிளை கல்வெட்டு காலம் கிபி 1639, அச்சம்பாடு கல்வெட்டு கிபி 1645, குலசேகரப்பட்டினம் கல்வெட்டு கிபி 1752 முதலிய பல கல்வெட்டுகள் தெளிவாக எடுத்துரைக்கின்றன. அதுபோல நாடாரின மக்கள் நாடாழ்வார், அரையன், உய்யக்கொண்டார், பணிக்கர், சான்றோர் எனும் பெயர்களில் குறிப்பிடப்பட்டமையினை வலங்கைமாலை இலக்கியம் தெளிவாக எடுத்துரைக்கின்றது. மேலும் நாடாரின மக்கள் நாடன், நாடான், சான்றோன் என்று அழைக்கப்பட்டு வந்தமையினை பழந்தமிழ் நூல்கள் வழி அறிய முடிகிறது.